ஓஹோ எந்த பேபி நீ வார. இல்லை என்றால் நாம் பாட்டு பாடலாமா? சொல்லுங்கோ, பாட்டு பாடிடலாமா இன்னைக்கு? நம்ம ஃபில்டர் போட்டுக்கலாம். ஒன்று வேணும் அப்படின்னா இன்னொரு இது இன்னொன்று வந்து நம்ம இழந்து தான் ஆகணும். அது வேணும் இது வேணும், அப்பத்தாவும் வேணும் அம்மாவும் வேணும் அப்பாவும் வேணும்னா முடியாது. அவங்க முன்னாடி போவாங்க, ஆனால் நம்ம நம்மக்கிட்ட அவங்க போக வரைக்கும் செல்லமாக அன்பாக பார்த்துக்குவாங்க. நல்லா ஓடுதுங்க. அப்படி வாழ்க்கையில் நிறையா பக்கம் அப்படி தான் ஓடுச்சுங்க. ஆமாம், என்னத்த பண்ணுறது, என்ன சொல்லியுமே நமக்கு ஒன்றும் செட் ஆகலை. ஏதோ சொல்கிறாங்க எல்லாரும் அப்படின்ட்டு சரி நம்மளும் சொல்லி பார்ப்போம். என்னத்த சொல்கிறது, என்ன பேசுறது, வருமா போகுமான்னு தெரியல.
என்னத்த சொல்ல, என்னமோ ஆகுது மத்திக்கு. நீங்களே ஏசி போட்டு உட்காந்துட வேண்டியது, ஒன்றும் பண்ண முடியாது. ம். ஓ, வைஃபை மொத்தமாகவே எடுக்க மாட்டேங்குது. என்ன? உண்மையிலேயே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுங்க. யார் வர்றாங்க யார் போடுறாங்கன்னு ரொம்ப குழப்பரசனாக இருக்குது. இந்த வைப்பைக்காரன் நாளைக்கு கட்டச்சான்னு வச்சுக்கோங்களேன், சார் புரிஞ்சிருவாங்கண்ணா. மூணு நாள் அது ஓடவே மாட்டேங்குது. பாக்ஸை மாற்றி கொண்டாந்து குடுறா அப்படின்னு சொன்னால், இந்தா இந்தா இந்த பெங்களூர் அமெரிக்காவில் இருக்குது, அதனால பெங்களூர் இருந்து ரெண்டு மணி நேரம் போனால் தீர்ந்துச்சுங்க. அது பஸ்ஸில் போட்டு விட்டு கொடுத்துருச்சுன்னா பஸ்ஸில் கொடுத்து விட்ருவாங்க. இப்போ ஃபோன் பண்ணுற ஆள் ஃபோனை அட்டன் பண்ணல. என்னெல்லாம் பண்ணி சமாளிக்கிறானுங்க சாமி. ம். தண்ணி இல்லை வீட்டில். இப்போ மோட்டர் போட்டுட்டாங்கன்னா ஒரு பாத்திரம் கொஞ்சம் இருக்குது வளைக்கலான்னு பார்த்தா தண்ணி இல்லை. என்ன பண்ணுறது? எல்லாமே மனுஷனுக்கு எல்லாம் அங்கேயே முன்னாடியே எல்லாம் வச்சிடணும். அப்போ கூட நமக்கு பத்தாது. ஹாய், வாங்க, வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள். கமெண்ட் போடுறீங்களா? கமெண்ட் போட்டிங்கன்னா எனக்கு நல்லா உதவியாக இருக்கும். சரிங்களா?
ஹார்ட்டு எங்கள் அப்பா ரெண்டு பேரும் போட்டாங்கடா சாமி. வாங்க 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 வாங்க, வணக்கம். இந்த லைவு சொல்லிட்டான், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா லைவ் வந்து ஃபுல்லாக கொடுப்போம், இப்போ கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டான். அதனால போயிருமான்ட்டு ஒன்று ஒன்றா வாட்டி இந்த மொபைல் இருந்தும் வேறு இதில் கனெக்ட் கொடுத்துருக்குறேன். அதில் என்னமோ தெரியலைங்க, அதில் மெசேஜ் வந்து தொலைய மாட்டேங்குது. எவனோ பில்லி சூனியம் வச்சுட்டானாம்மா. நான் அதை எங்கே போய் எடுக்கட்டு? எனக்கு பில்லி சூனியம் எடுக்க தெரியாதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எங்கே கொண்டு பில்லி சூனியம் ரெண்டு அலர்ஜி அது வச்சுட்டீங்க, அதனால அது வாலாட்டிக்கிட்டு அது நீ இப்படி தடுத்துறதா வாலாட்டும் போதே அந்த வாலாட்டிக்கிட்டு தடுக்கிறப்ப கொஞ்சம் வந்துருச்சுங்க. அதில் தயிர் ஊற்றி சாப்பிட்டா பனிக்காலம்ல அப்படி வந்துருச்சு. அப்புறம் இனிமேல் ம் இனி கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம். தங்குங்களா வந்துட்டு ஓடிட்டீங்களா? இருக்கிற ஒருத்தராவது ஒரு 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 எழுத்தாவது போடுங்க, ஆனாவும் போடுங்க போதும். ஆவனை நான் போட்டுக்கிறேன். இது என்னது இது இப்படி வருது இல்லை? ஐயோ இந்த யூடியூப்பு இதில் வேற இன்ஸ்டாகிராம் எவனோ அனுப்பிச்சு விட்றான். நமக்கு செட் ஆக மாட்டேங்குது அதெல்லாம். அனுப்பிச்சுட்டு என்ன பண்ணுறது சொல்லுங்க. நீங்கள் என்னுடைய சேனல் வந்து சப்போர்ட் கொடுங்க. சப்போர்ட் கொடுத்துட்டு அது மானிட்டேஷன் வாங்க வரைக்கும் என் கூட அப்படியே ஜெர்னி பண்ணுவீங்களா? எனக்காக பண்ணுங்க. நம்ம நான் என்ன சொல்கிறேன்னா சீரியஸாக சொல்கிறேன். இது வந்து மானிட்டேஷன் வந்துன்னா நான் ஒரு கனவு கண்டு வச்சுருந்தாங்க பழைய இதை மானிட்டேஷன் வந்ததுன்னா அந்த அந்த நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நம்மளுக்கு ஒரு ஒரு நாளைக்கு சாப்பாடு இப்போ பிரியாணி அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி போடலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தேன். அதனால் நம்பர் கூட கொடுத்துட்டேன் எல்லாத்துக்கும். பார்த்தா எங்கேயோ போயிடுச்சு. என்ன பண்ணுறது? ஒன் அதுதான் சொல்கிறேன், ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு ஒன்று போயிடும். போயிடுச்சு இல்லை பொண்ணு. நீங்கள் பே யாரோ ஒருத்தர் லைக் போட்டிருக்கீங்க. லைக் போட்டால் உங்களுக்கு புண்ணியம் தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா இன்னும் ஹாய், வாங்க, வணக்கம். ஆ. ஆ. யூடியூப்காரங்க யூடியூப்காரவங்கெல்லாம் செஞ்சு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. போட்டால் சும்மா பக்காவாக வந்துச்சு. எல்லாம் ஆட்டோ ஆட்டோ அது அது வாட்டில் போகுது. நீ ஏம்மா அழுதுகிட்டு கிடக்கிற, நாங்கள் இருக்கிறோம் பார்த்துக்கணும்னு பிச்சுக்கிட்டு போச்சு. இப்போ என்னன்னா இது புட்டுக்கிட்டு போயிடுச்சு. என்னங்க பண்ணுறது? புட்டுக்கிட்டு போகிறதுக்கும் பிச்சுக்கிட்டு போகிறதுக்கும் என்னங்க வித்தியாசம் இருக்குது? ரெண்டும் ஒன்று தான். அதுக்கு கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் அதுக்கு கடவுள் விட மாட்டார். ஏதோ ஒன்று தான் இருக்கணும். ம் அதை இப்போ நிப்பாட்டிட்டு வந்துட்டேங்க. நீ ஏதோ ஒன்று தான் இருக்கணும். என்ன பார்த்தாலும் இங்கே சுற்று சுற்றுன்னு சுற்றுது, அங்கே அங்கே அது ஒன்று கிட்டிக்கிட்டு கிடக்குது. இப்படி அடிச்சு சாவுதுங்க. ஏப்பா யூடியூப் தம்பி, ஏப்பா இப்படி பண்ணுற கொடுமை? எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறேன். நான் பாடாக பட்டுக்கிட்டு கிடக்குறேங்க. ஏதாவது சொல்லலாம், அப்போ வந்தால் சொல்லி பேசலாம். பசங்கள்லாம் இப்போ ஒன்று தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும். எல்லாம் கரெக்டாக பார்த்து செட் பண்ணுவேன். ஐயோ, இந்த தொண்டை வேறு பிடிச்சிக்கிச்சே. குயிக் குயிக் கிச் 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 கிச்சு வந்துருச்சு. கிச் கிச்சு என்ன பண்ணலாம்? இந்த லைவ் போட்டதுலேருந்து நானும் பார்க்குறேன். ஒரே ஒருத்தர் மட்டும் இருக்காங்க. அது யாருன்னு தெரியல. அது தெரிஞ்சால் நம்ம பேர் யாரோன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு எல்லாத்துக்கும் வெல்லம் வாங்கி கொடுத்துட்டு வந்தனுங்கோ, தெரியுங்களா? வாங்க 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 வாங்க. உங்களுக்கு கொடுத்தா வெல்லம் எங்கே இருந்துச்சுங்க, வரமாட்டேங்குது. இங்கேயா இருக்குது? இல்லையே. தம்பி ஆமாங்கோ ஆமாங்கோ, ஒருத்தர் தான் இருக்கார் அவர் ஒருத்தர் யாரோ என்னமோ. டீ போட்டு தட்டுங்களா? யாரும் வரமாட்டாங்க வரமாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? ஆ இந்த வெல்லம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், இட்லி மாதிரி இருக்குது. சின்ன சின்ன பணியாரம் இருக்கும்ல அந்த மாதிரி. இந்த குண்டு குண்டாவும் இல்லை, அது வந்து நான் பணியார குழியில் பணியாரம் ஊற்றி வச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி புதுசாக அவங்களும் கூட வியாபாரம் பிடிக்கிறதுக்காக இந்த பாருங்க, இந்த ஆ உருண்டையாக தெரியுதா? உருண்டையாக அது மாதிரி டெக்னிக்கல் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இது வெளியே எடுத்து பார்த்தா தக்க தக்க தகன்னு மின்னுதுங்க. சும்மா தக தக தகன்னு மின்னுதுன்னு சொல்லுவாங்கள்ல காமெடி, அந்த மாதிரி வெளியில் எடுத்தால் சும்மா சர சரன்னு மின்னிக்கிட்டு இருக்குது. என்னத்தான் இதை கொடுத்தால வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. ஐயோ எங்களுக்கு வேண்டாம் சாமி, எங்களுக்கெல்லாம் சுகர் இருக்குது அப்படின்னு. இது மாதிரி நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தெரியாதவங்க சில பேர் இருக்கலாம். இந்த வீடியோ அதுக்கப்புறம் பார்த்தா கூட நீங்கள் வந்து இதை பா கொடுங்க. ஒரு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முடியுதோ உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெல்லம் வாங்கிட்டு வந்து, இந்த மாதிரி மாடலும் இருக்குது, நார்மல் எப்போ போல் இருக்கும்ல அதையும் வாங்கிட்டு வந்து ஆளுக்கு ஒரு ஒரு வெல்லம் கொடுத்து போய்கிட்டே இருங்க. அந்த அவங்க பணக்காரனாகட்டும் ஏழைக்காரங்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இந்த வெல்லம் கொடுத்துட்டு போனால் நல்லாயிருக்கும். சரிங்க. யாருமே வரமாட்டேங்கிறாங்க. நான் ஒருத்தி மட்டும் மா ஆள் இல்லாத கா இதில் நான் வந்து ஒரு டயத்தில் என்ன பண்ணிடுவேங்கன்னா, ஓ யாருமே வரல. ம் இன்னும் கொஞ்ச நேரம் ஓட்டு, அப்படி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, அதுக்கப்புறம் பார்க்குறவங்கள பார்ப்பீங்க. ரொம்ப நெட்டு என்னமோ இப்படி புட்டுக்கிட்டு போகுது. யூடியூப்காரவங்க காலையிலேயே அப்படி ரொம்ப மோசமாக போகுது. வைஃபை காசு கொடுத்து க இது பண்ணால் அதுக்கு இழுக்கவே மாட்டேங்குது. அப்புறம் நீ என்னத்த பண்ணுறது? ஜிங்கு ஜிங்கு சா ஜிமுக்கு ஜிமுக்கு சா ஜிங்கு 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 ஜிங்கு. ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்தீங்களா, வாட்டர் இப்போ விட்ருக்காங்க, மறந்துட்டாங்க போல இருக்குது. அங்கே யக்ஞம் நடக்குது கோயிலில், அதுக்காக அவங்க அங்கே போயிட்டாங்க. ஹாய் ஹாய் ஹாய், ஒருத்தருமே வரலையே தங்கம். லைவ் இப்படி போய் எப்படி பார்க்கறது? ரொம்ப கடினமாக இருக்க மாட்டேங்குது. என்னத்த சொல்லுட்டு? அந்த இதில் லைவ்ல சும்மா கட கட கடன்னு நிறைய வருவாங்க. எப்படி வருவாங்க? இதில் ஒன்றும் வரமாட்டேங்கிறாங்களே. அம்மா அப்பா நீங்கள் போயிட்டீங்களே.
அவ்வளோ தூரம் சொத்து கஷ்டப்பட்டு இந்த சொத்தை சேர்த்தி ஏதாவது உங்களால் அனுபவிக்க முடிஞ்சுதா? ஒன்றும் இல்லாமல் போயிட்டீங்களே. ஏதோ அம்மானாவது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் முடிய கம்முன்னு இருந்துக்கிட்டாங்க. அப்பா ஒரே ஒரு வருஷம்தான் ரெஸ்ட் அவருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் அவருக்கு ரெஸ்ட்டுங்கிறதே இல்லாமல் போயிடுச்சுன்ட்டார். சப்போஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருந்தா சாயந்தரமாக அஞ்சு மணிக்காட்டு உயிர் போச்சு அவருக்கு. அந்த டயத்தில் இந்த டயத்துக்கு உயிர் போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் ஹாய் யாரோ வந்துட்டாங்கடா வந்துட்டாங்கடா வாங்கடா வாங்க வாங்க வாங்க. யாருமே வரலைங்க. அதனால தான் நான் கஷ்டமாக ஓடிட்டு கிடக்கிறேன் நான் பாட்டில். அந்த இதில் வந்து அஞ்சு மணிக்கு உயிர் போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க. அது வரைக்கும் உடம்பு பரவாயில்ல நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், செத்தாலும் போயிட்டு போகுதுன்ட்டு ஓட்டமாக ஓடி அந்த காடு ஏதாவது பாத்தி பிடிக்கணுமா, இல்லை தண்ணி கட்டணுமா, அந்த ஏதாவது மரம் மட்டைகளுக்கெல்லாம் தென்னை மரம் மாமரம் அதெல்லாம் இருக்குல்ல, தண்ணி எடுத்துகிட்டு கட்டணுமா, அதுக்கெல்லாம் போய் தண்ணி எடுத்துகிட்டு கட்டிட்டு வந்த அப்புறம் படுத்துக்கிற அப்படிம்பாரு. அந்த மாதிரி உழைச்சவர், உழைப்புக்குன்னே பிறந்தவர் அவர். என்ன பண்ணுறது, கடவுள் வந்து நம்ம ஒன்று நினச்சா அதை ஒன்று நினைக்கிறாரு, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இதுக்கு யாரும் லைவ் வரமாட்டேங்கிறாங்க. இந்த பழைய சேனல் வந்து நல்லா வந்துக்கிட்டு இருந்தாங்க, வரவே மாட்டேங்கிறாங்க. என்னத்தை பண்ணி என்ன பண்ணிட்டு ஓளர்வாயாட்டம் உளறிட்டு கிடக்க வேண்டியதான். வாங்கோ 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 வாங்க தங்குங்களா, வாங்க வாங்க.
வந்துட்டு ஓடிட்டாங்களா? ஏன்ப்பா ஓடிட்டீங்க வந்தது?